இருக்குது. இந்த சேரீயெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சேரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
தெரிய மாட்டேங்குது.
சாம்பிளுக்காக ஒரு சேரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ
ஹலோ.
டபுள் சைடர் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துருங்க. டபுள் சைட் பார்டர் வந்துடும். இந்த செக்குடு டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து சேரீயோட முந்தி டிசைன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக வந்துடும். உங்களுக்கு இந்த செக்குடு வரும், இது இந்த மாதிரி பிளைனாக வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். இதில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இதோட கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இன்னொரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து முந்தி டிசைன், சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட ப்ளவுஸு. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு வந்துடும். ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். இப்போ கலர்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு கலர் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோங்க. சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் அவைலபிள் இருக்குது.
கையில் என்ன சேலை?
கலர்ஸ் ஒவ்வொன்றா காட்டுறோம் பாருங்கள். சாஃப்ட் சில்க் சாரீஸ் இது வந்துட்டு. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிக் பார்டர் சாரீஸும் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். அதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் வரும்.
இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பாருங்கள். இன்னொரு சேரீ ஓப்பன் பண்ணி இன்னொரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே இந்த செக்குடு டிசைன்ஸ் வரும். சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு இல்லாமல் சைடு செக்குடு மட்டும் வரும், ப்ளைனாக வந்துடும். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். கலர்ஸ் ஒவ்வொன்றா காட்டுறோம் பாருங்கள் டிசைன்ஸுக்கு. ஜஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து கிராண்ட் ஜரி வர்ற டிசைன்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. அது வந்து அடுத்த லைவில் காட்டுறோம். இதில் வந்து சிட்டு பல்லு வர்ற டிசைன்ஸ் மட்டும் இப்போ காட்டியிருக்கோம்.
Saree வந்து soft silk sarees, premium quality.
Paytm.
Okay, thank you.